ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி டீமில் இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னடா அப்டேட்டு, பொங்கல் செலிப்ரேஷன் போயிட்டுருக்கு, பயங்கரமாக டெய்லி டெய்லி ஷூட் போயிட்டுருக்கு, இவங்க தனியாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட நிவின் வந்து நான் வந்து ஃபாரின் போகிறேன், அதாவது ரிஷிகேஷ் போகிற மாதிரி வந்து அப்டே நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. நம்ம தாத்தா வந்து துபாய் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் கொடுத்துருக்கிறாரு. நம்ம கங்கா வந்து பார்த்திங்க அப்படின்னா சேலம் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. இவங்க எல்லாருமே வந்து சீரியலில் வந்து முக்கியமான பிளேஸை வந்து பண்ணுறாங்க. விஜய் காவேரி இருக்காங்க அப்படின்னா இவங்க தனியாக வந்து இப்போ ஸ்பெஷலாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். எல்லாருமே வந்து ஈவெண்ட்டுக்கு போகிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நம்ம விஜயும் சரி, அதான் நம்ம நிவினும் சரி, நம்மளோட கங்காவும் சரி, தாத்தா ஃபாரின் போகிறேன் துபாய் போகிறேன்ற மாதிரி வந்து அவர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மகாநதியில் வந்து என்ன நடக்குது, சூட் முடிஞ்சிருச்சா, சூட் முடியலையா, முன்னாடியே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே லீவ் விட்டாங்களா அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக லீவ் விட்டுருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நம்ம கங்கா, நிவின், தாத்தா எல்லாருமே வந்து வெளியில் போகிறது மாதிரி காட்டியிருக்காங்க இல்லையா, அதனால வந்து அந்த மாதிரி எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சுவாமி இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவங்க அப்பா கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ட்ரெக்கிங் போகிற மாதிரி ஒரு குட்டி வீடியோ கொடுத்துருந்தாங்க. அது வந்து நம்ம சுவாமி வந்து ரொம்ப நாள் எடுத்த வீடியோ கூட ரீசெண்டாக எடுத்தது தான் வந்து அவர் வந்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு நான் வந்து எனக்கு வந்து தோணுச்சு. அதனால வந்து சுவாமியும் நமக்கு அப்டேட் கொடுத்துருக்குறாரு, நிவின் அப்டேட் கொடுத்துருக்குறாரு, கங்காவும் அப்டேட் கொடுத்துருக்காங்க, தாத்தாவும் அப்டேட் கொடுத்துருக்காங்க. காவேரி கிட்ட முன் இந்த தான் எந்த அப்டேட்டுமே வரல. அப்போ ஷூட்டிங் வந்து பத்தாம் தேதியோடு முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல வர சொல்கிறாங்க. பத்தாம் தேதியிலேருந்து நமக்கு வந்து அடுத்த லீவு தான் அப்படின்னு. அப்போ மகாநதி ஷூட்டை வந்து நிறைய நாள் எடுத்துட்டாங்களா அப்படின்றது ஒன்றும் தெரியல. கங்கா இவங்க இல்லாதனால நமக்கு காவேரி கிட்டேருந்து எந்த அப்டேட்டும் வராதனால மகாநதி ஷூட் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. ஈவெண்ட்டு இப்போ பொங்கல் டைமில் ஈவெண்ட்டுக்கு நிறைய போவாங்க, அங்கே போனால் தான் வந்து அவங்களுக்கு நிறைய இது கிடைக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ விஜய் காவேரி, அதாவது விஜய் கிட்டேருந்து அப்டேட் வந்திருக்கு, காவேரி கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு வரல, அவங்களுக்கு சூட் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அடுத்தடுத்து என் பொங்கல் செலிப்ரேஷன் வந்து முடிச்சுட்டு வேறு எதுவும் எடுத்திருக்காங்களா, இல்லை பொங்கல் செலிப்ரேஷனோட நிப்பாட்டி வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. இன்னி பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் வந்து சுவாமி வந்து தெலுங்கு போயிடுவார், இங்கே வரமாட்டார். அப்போ இன்னி இதுக்கப்புறம் வந்து என்ன ஷூட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
நிறைய ஃபுட்டேஜ் அவங்க வந்து எடுத்துட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? நம்மளோட சுவாமி லட்சுமி பிரியா ரெண்டு பேரையுமே வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகான விஷயங்கள், நிறைய நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ நம்மளோட மகாநதி ஷூட்டிங் பத்தாம் தேதியோடு முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு லைட் லைட்டாக நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்தால் நம்ம செம ஹாப்பியாகிடுவோம். நாளைக்கு வந்து எபிசோடில் வந்து கண்டிப்பாக நம்மளோட பொங்கல் செலிப்ரேஷன் சம்மந்தமாக தான் வந்து க டிஸ்கஷனே இருக்கும் அப்படிங்கிறத. நிவின் நிவின் வந்து குமரனை தேடுற வேலையாக இன்ட்ரெஸ்டிங்காக போகிறதுனால அப்போ அவருமே வெளியில் போகிறாரு. அப்போ அவர் வந்து இந்த சீன்லேயே இல்லைன்ற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? அடுத்து நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நம்மளோட மகாநதியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு நான் வந்து தரேன். எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும், சரிங்களா? ரொம்பவே நல்லா இருக்குங்க.